Hi friends, welcome to Nithilam channel. எப்போவும் ஒரே மாதிரியாக பன்னீர் கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு வெங்காயம், நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸ்மால் சைஸ் இஞ்சி, மூணு பல் பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியை சேர்த்துக்கிறேன். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஆறு ஏழு முந்திரியை ஊற வச்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறேங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், பட்டை, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்தோம்னா கிரேவி வந்து குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு மீடியம் சைஸு கேப்சிகத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே இந்த ஆயிலில் நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அடுத்து அரைச்ச அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போகும் வர வதக்கிக்கிறேங்க. டக்குன்னு செய்யக்கூடிய இந்த கிரேவியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்தா நல்லா இருக்காது. இந்த டைமில் பன்னீர் சேர்த்துக்கிறேங்க, உப்பு சேர்த்துக்கிறேங்க. பன்னீரை பட்டரில் வதக்கிட்டு கூட சேர்த்தா சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதித்து அந்த எண்ணெய்னா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மெட்டி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். கமகமன்னு சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குனா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.